பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வக்பு திருத்த மசோதாவை நேற்று நண்பகல் ஒரு மணி அளவில் மக்களவையில் தாக்கல் செய்தார். மசோதா மீது விவாதம் நடத்த இரு அவைகளிலும் எட்டு மணி நேரம் ஒதுக்கப்படும். தேவையெனும் பட்சத்தில் நேரம் நீட்டிக்கப்படும் என முன்னதாகவே அறிவிக்கப்பட்டது. மசோதாவை அறிமுகப்படுத்தி பேசிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இந்த சட்டத்திற்கும் மதத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது வக்பு சொத்துக்களை நிர்வகிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் வக்பு சொத்துக்களின் செயல்பாட்டை மேம்படுத்துதல், சிக்கல்களை சரி செய்தல், வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்தல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நிர்வாகத்தை அறிமுகப்படுத்துதல் ஆகியவற்றையே மசோதா நோக்கமாக கொண்டுள்ளது. அதிகாரிகள், பொது சமூகம் மற்றும் மத நிறுவனங்கள் என பல்வேறு தரப்பினரும் இந்த மசோதா குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் தங்களது கருத்துக்களை முன்வைத்ததாக அமைச்சர் கூறினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், இந்த மசோதாவின் மூலம் அரசு எந்த ஒரு மதம் சார்ந்த நிறுவனம் மீதோ அல்லது மத செயல்பாடுகளின் மீதோ தலையிடாது. வக்பு வாரியம் எந்த ஒரு மத நிறுவனத்தின் நிர்வாகத்திலும் தலையிடாது என கூறினார். எதிர்க்கட்சியினர் இந்த மசோதாவை அரசியலமைப்பை நீர்த்து போகச் செய்யும் செயல் என விமர்சித்தனர். இந்த மசோதா குறித்து பேசிய திமுக எம்பி ஆர் ராசா, இன்று அமைச்சர் பேசியதை நாளை எழுத்துப்பூர்வமாக தொகுத்து அதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இரண்டும் சரியாக இருந்தால் நான் இந்த அவையிலிருந்து ராஜினாமா செய்கிறேன் என சவால் விடுத்தார். இந்த சட்ட மசோதா அரசியலமைப்பு சட்டத்துக்கும் மத சுதந்திரம் மற்றும் சிறுபான்மையினர் நலனுக்கு எதிரானது என்றும் அவர் கூறினார். இதையடுத்து பேசிய சமாஜ்வாதி எம்பி அகிலேஷ் யாதவ், தனது தோல்வியை மறைக்கும் போதெல்லாம் பாஜக சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது. முஸ்லிம் சகோதரியின் நிலங்களை கணக்கெடுப்பது குறித்து பாஜக பேசுவதன் மூலம் மகா கும்பமேளாவில் இந்துக்கள் இருந்ததை மூடி மறைக்க பார்க்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். மசோதா பற்றிய எதிர்க்கட்சியினரின் எதிர்ப்புகள் குறித்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிலளித்தார். இந்த மசோதா குறித்து அறியாமலோ அல்லது அரசியல் காரணங்களுக்காகவோ எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் மனதில் தவறான புரிதல்கள் உள்ளன. நாடாளுமன்றம் மூலமாக இது குறித்து நாடு முழுவதும் தவறான புரிதல்களை ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றார். முஸ்லிம் அல்லாத யாரும் வக்பு வாரியத்திற்குள் வரமாட்டார்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு முத்தவல்லியோ அல்லது வக்பு வாரியத்தில் உள்ளவர்களோ முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்க மாட்டார்கள் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். காரசாரமாக நடந்த இந்த விவாதம் நள்ளிரவு வரை நீடித்தது. இதையடுத்து பல சுற்று வாக்கெடுப்பிற்கு பிறகு இருநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகள் மசோதாவிற்கு எதிராகவும் இருநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள் ஆதரவாகவும் பதிவானதால் மக்களவையில் வக்பு திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட முசல்மான் வக்ஃபு ரத்து மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரண்டும் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. வக்ஃபு மசோதா மக்களவையில் நிறைவேறியிருந்தாலும் மாநிலங்களவையிலும் இதன் மீது விவாதம் நடைபெறும். இந்த அவையில் மசோதா நிறைவேற்றப்பட்டால்தான் வக்ஃபு திருத்த மசோதா சட்டமாக அமலுக்கு வரும். மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Hawk News வழங்கும் அரசியல் அறிவோம். நான் உங்கள் தமிழ்குமரன்.